முத்தஃபகுன் அலை ஹதீஸ். முத்தஃபகுன் அலை ஹதீஸ்னா என்ன? தன்னுடைய சகோதரின் தேவைகளை நிறைவேற்றுகின்றானோ, கானல்லாஹு ஃபி ஹாஜத்திஹி, அல்லாஹ் அவனுடைய தேவையை நிறைவேற்றுவான். இந்த அளவுக்கு உபதேசம் தராதீங்க, முடிந்த அளவுக்கு உபதேசம் தராதீங்க. உபதேசம் கேட்டு எப்போ வருதுன்னு சொன்னா, மற்றவங்க சந்தோஷமாக இல்லை, மற்றவங்களுக்கு நஷ்டம் நடந்துச்சுன்னா நமக்கு சந்தோஷம். என்ன நடந்துச்சு தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரம் நாம் மற்றவர்களின் பொருள்களை எடுத்துக்கொண்டு அநியாயம் செய்வதை பற்றி கேட்டோம். பொருள்களை எடுத்துக்கொள்வது, நிலத்தை எடுத்துக்கொள்வது அது மட்டும் அநியாயம் இல்லை. மற்றவர்களின் உரிமைகள் நம் மீது இருக்கிறதில்ல, அந்த உரிமைகள் நாம் சரியாக நிறைவேற்றவில்லை என்றால் அதுவும் அநியாயமாக இருக்கும். அல்லாஹு தாலா திருக்குரானில் பல இடங்களில் மற்றவர்களின் உரிமைகளை பற்றி சொல்லியிருக்கின்றான். ஒரு வசனத்தில் அல்லாஹு தாலா கூறுகின்றான், வஆதிதல் குர்பா ஹக்கஹு, உறவினர்களின் உரிமைகளை நிறைவேற்றுவீராக. வல் மிஸ்கீனா, ஏழைகளுடைய உரிமைகள். வபுனஸ் சபீல், வழிபோக்கருடைய உரிமைகள். அதே போல எவ்வாறு கணவனுக்கு மனைவியின் மீது உரிமைகள் இருக்கிறதோ, வலஹுன்னா மிஸ்லுல்லதி அலைஹின்னா பில் மாரூஃபி, அதே போல மனைவிகளுக்கும் கணவர்களின் மீது உரிமை உள்ளது. அதே போல பெற்றோர்களுடைய உரிமைகளை பற்றி அல்லாஹு தாலா குரானில் பல இடங்களில் சொல்லி இருக்கின்றான். பிள்ளைகளுடைய உரிமைகளை பற்றியும் சொல்லி இருக்கின்றான். உறவினர்களுடைய உரிமைகளை பற்றியும் பேசியிருக்கின்றான். மற்ற முஸ்லிம்களுடைய உரிமைகளை பற்றியும் அல்லாஹு தாலா பேசியிருக்கின்றான். ஆகையினால் அல்லாஹு தாலா நம் மீது மற்றவர்களுக்கு எது உரிமைகள் கொடுத்துள்ளானோ அந்த உரிமைகள் நாம் நிறைவேற்றவில்லை என்றால் மறுமை நாளில் நாம் அநியாயக்காரர்களாக வருவோம். ஆகையினால் மற்றவர்களுடைய உரிமைகள் நம் மீது எது எல்லாம் இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வகை மனைவியின் உரிமைகள் என்ன, கணவனின் உரிமைகள் என்ன, பெற்றோர்களின் உரிமைகள் என்ன என்று ஒவ்வொரு வாரம் நம்ம பார்ப்போம். ஆரம்பமாக ஜென்ரலா ஒரு முஸ்லிம் மீது இன்னொரு முஸ்லிமுக்கு என்ன உரிமை இருக்கு அது நாம பார்ப்போம். அவர் நம்முடைய சொந்தக்காரரும் இல்லை, அண்டை வீட்டுக்காரரும் இல்லை, ஒரு முஸ்லிம் நமக்கு தெரியுது, அவர் பேர் அப்துல் ரஹ்மான். அப்ப அந்த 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 அப்துல் ரஹ்மானுக்கு என் மீது என்ன உரிமை இருக்கு அது நாம பார்க்க போறோம்.
முத்தஃபகுன் அலை ஹதீஸ். முத்தஃபகுன் அலை ஹதீஸ்னா என்ன? அந்த ஹதீஸ் புகாரிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது, முஸ்லிமிலும். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிமி, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய சகோதர் ஆவார். லா யத்லிமுஹு, அவன் அந்த முஸ்லிம் மீது அநியாயம் செய்ய மாட்டான். வலா யுஸ்லிமுஹு, அவனை கைவிட மாட்டான். இப்போ அழகான ஒரு வார்த்தை வருது, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மன் கான ஃபி ஹாஜதி அஹீஹி, யார் தன்னுடைய சகோதரின் தேவைகளை நிறைவேற்றுகின்றானோ, கானல்லாஹு ஃபி ஹாஜதிஹி, அல்லாஹ் அவனுடைய தேவையை நிறைவேற்றுவான். நாம மற்றவருக்கு உதவி செய்யற நேரத்துல ஒருத்தர் ரோட்ல படுத்துட்டு இருக்காரு, அவர் எடுத்துட்டு போறோம் ஹாஸ்பிட்டலுக்கு, அல்லது அவருக்கு ஏதாவது ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி தரணும், அவருக்கு எழுத படிக்க தெரியாது, அவர் கொண்டு வர்றாரு, பாய் இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுங்க. அந்த நேரத்துல ஷைத்தான் நம்முடைய மனதில் போடுவான், ஏன்பா நீ மற்றவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிட்டு இருந்தா உன்னுடைய வேலையெல்லாம் என்ன ஆகும், உன்னுடைய வேலையெல்லாம் என்ன ஆகும்? அந்த நேரத்துல ஷைத்தானுக்கு சொன்னோம், நான் என்னுடைய சகோதரருடைய தேவையை நிறைவேற்றுகின்றேன், அந்த காலமெல்லாம் அல்லாஹ் என்னுடைய தேவைகள் இருக்குல்ல, அந்த தேவைகள் எல்லாம் அல்லாஹ் நிறைவேற்றி கொண்டு இருக்கின்றான். சில பேர் சொல்லுவாங்க, என்ன அது நீங்க பயான் பண்ணிட்டு இருக்கீங்க, மார்க்கத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க, உங்க பர்சனல் லைஃப் என்ன ஆகும்? ஒரு முஸ்லிம் சகோதரருடைய தேவையை பூர்த்தி செய்கின்ற நிறைவேற்றுகின்ற காலமெல்லாம் அல்லாஹ் என்னுடைய தேவைகளை பூர்த்தி நிறைவேற்றுகின்றானே, அல்லாஹ்வுடைய வேலை நான் செய்து கொண்டு இருக்கின்ற நேரத்தில் அல்லாஹ் என்னை கைவிட்டுருவானா? கைவிட மாட்டான், இன்ஷா அல்லாஹ் கைவிட மாட்டான். இன்னொரு அழகான வார்த்தை, ஒமன் ஃபர்ரஜ அன் முஸ்லிமின் குர்பத்தன், யார் ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை போக்கி மகிழ வைக்கிறாரோ, ஃபர்ரஜல்லாஹு அன்ஹு பிஹா, அதன் காரணமாக அல்லாஹ் குர்பத்தம் மின் குரபி யௌமில் கியாமா, மறுமை நாளின் கஷ்டங்களில் ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் அவனை விட்டு போக்கி மகிழ வைப்பான். புரியுதா? புரியுதா? புரியலையா? இன்னொரு விஷயம், இன்னொரு அழகான விஷயம், இன்ஷா அல்லாஹ் இது வருது பாருங்க, இது மீது நாம அமல் செய்யணும். ஒமன் சதர முஸ்லிமன், யார் ஒரு முஸ்லிமின் குறைகளை பாவங்களை மறைக்கின்றானோ, அவனுடைய தவறு எனக்கு தெரியும், நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன், அவனுடைய குறை எனக்கு தெரியும், நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஒமன் சதர முஸ்லிமன், யார் ஒரு முஸ்லிமின் குறையை மறைக்கின்றானோ, சதரஹுல்லாஹு யௌமல் கியாமா, மறுமை நாளில் அல்லாஹ் அவனுடைய குறைகளை மறைப்பான். மறுமை நாள்ல இன்னைக்கு நாம செய்த பாவங்கள் எல்லாமே எல்லோருக்கும் முன்னால் காண்பிக்கப்படும்.
அந்த நேரத்துல அந்த என்னென்ன பாவம் நம்ம செஞ்சிருக்கோம், அந்த பாவங்கள் எல்லாம் யாருமே பார்க்க கூடாது சொல்லி நமக்கு ஆசை இருந்தால், இன்னி முதல் வாழுகின்ற காலமெல்லாம் யாருடைய குறையும் மற்றவர்களுக்கு சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். இன்னொரு ஹதீஸ் கேளுங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், திர்மிதியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிமி, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய சகோதரர் ஆவார். லா யஹூனுஹு, அவருக்கு மோசம் செய்ய மாட்டார். வலா யக்திபுஹு, அவரிடம் பொய் பேச மாட்டார். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம்கிட்ட பொய் பேசக்கூடாது, பேசினா உண்மைதான் பேசணும். வலா யஹ்துலுஹு, உதவி செய்யாமல் அவரை உதவி செய்ய முடியும், உதவி செய்யாமல் இருக்க மாட்டார். குல்லுல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹராமுன் இர்துஹு வமாலுஹு வதமுஹு, ஒரு முஸ்லிமுடைய மானமும் பொருளும் இரத்தமும் மற்றொரு முஸ்லிம் மீது ஹராமாக்கப்பட்டுள்ளது. அவர் ஒரு முஸ்லிமுடைய பொருளும் அநியாயமாக எடுக்கக்கூடாது, அவருடைய மானத்தையும் மற்றவங்களுக்கு முன்னாலே இழிவுபடுத்தக்கூடாது. வதமுஹு, அவருக்கு கொலை செய்யக்கூடாது. அத்தக்வா ஹாஹுனா, தக்வா இங்கே இருக்கிறது. தன்னுடைய நெஞ்சை காமிச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தக்வா ஹாஹுனா. என்ன அர்த்தம்? பல அர்த்தங்கள் இருக்கிறது. இப்போ மேல் கூறப்பட்ட விஷயங்கள் செய்யணும்னு சொன்னா கஷ்டமா இருக்குல்ல, இது செய்யணுமா அது செய்யணுமா? இரையச்சம் இருந்தால், ஒரு முஸ்லிமுடன் நல்லதாக நடந்து கொண்டால் அல்லாஹ் என்னுடன் நல்லதாக நடந்து கொள்வான். ஒரு முஸ்லிமுக்கு நான் அநியாயம் செய்தால் அல்லாஹ் என்னை தண்டிப்பான் என்ற பயம் இருந்தால் உள்ளத்துல தானாகவே இந்த விஷயங்கள் எல்லாம் செய்வது நமக்கு எளிதாகிவிடும். எளிதாகிவிடும் மட்டும் இல்லை, இந்த விஷயங்கள் செய்தால் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், நல்லவங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பிஹஸ்பி இம்ரிஇம் மினஷ் ஷர்ரி அன் யஹ்கிரா அஹாஹு அல் முஸ்லிமா, தன்னுடைய முஸ்லிமான சகோதரை இழிவாக எண்ணுவது. இவனா, இவனுடைய வேலையா, இவனுடைய சேலரி அவ்வளவுதானே, இவன் அந்த மொழிக்காரன், இவன் அந்த நாட்டுக்காரன், இழிவாக எண்ணுவது. இவன்கிட்ட இந்த பழக்கம் இருக்கா, மற்றவங்களை இழிவா பாக்குறதுக்கு பழக்கம் இருக்கா? யார்கிட்ட இந்த பழக்கம் இருக்கிறதோ அவன் மோசமானவன் ஆவதற்கு இது போதும். அவனை இந்த ஒரு சர்டிபிகேட் போதும் இவன் மோசமானவன் சொல்வதற்காக. இன்னொரு ஹதீஸ் கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்சுர் அஹாகா ஸாலிமன் அவ் மஸ்லூமா, உன்னுடைய சகோதரர் அநியாயக்காரன் இருந்தாலும் சரி, அநீதி அழைக்கப்பட்டவன் இருந்தாலும் சரி, அவனுக்கு உதவி செய்வாயாக, உதவி செய். ஃபகால ரஜுலுன், ஒரு நபர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அன்சுருஹு இதா கான மஸ்லூமன், அவன் அநீதி அளிக்கப்பட்டவனாக இருந்தால் நான் உதவி செய்வேன். அர ஐதா, நீங்கள் சொல்லுங்கள், இன்கான வாலிமன் கைஃபா அன்சுருஹு, அவன் அநியாயக்காரனாக இருந்தால் அவனை நான் எப்படி உதவி செய்வது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஹ்ஜுசுஹு அவ் தம்னஉஹு, அவனுக்கு தடுப்பாயாக, அவன் பாவம் செய்வதை விட்டு நீ தடுத்தணும், தடுத்தா அதான் நீ அவனுக்கு செய்கின்ற உதவியாக இருக்கிறது. தம்னஉஹு மின துல்மி ஃபைன்ன ஸாலிக நஸ்ருஹு, நீ அவனுக்கு அநீதி செய்யாமல் தடுத்தால் அதே நீ அவனுக்கு செய்கின்ற உதவியாகும். புரியுதா? இன்னொரு ஹதீஸ் கேளுங்க. இதை தவிர மற்ற உரிமைகள் ஒரு முஸ்லிமுக்கு நம் மீது என்ன இருக்கிறது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி, ஒரு முஸ்லிமுக்கு இன்னொரு முஸ்லிம் மீது இருக்கின்ற உரிமைகள் ஹம்சுன், ஐந்தாகும். முதல் உரிமை என்ன? ரத்து சலாமி, அவன் சலாம் சொன்னா அதுக்கு நானும் மறு சலாம் சொல்லணும். வஇயாதத்துல் மரீதி, அவன் நோயாளியை உடல்நிலை விசாரிப்பதற்கு போவது. வத்திபாவுல் ஜனாயிசி, ஜனாசா வந்தா ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது. வ இஜாபத்து தாவதி, அழைத்தால் பதில் அளிப்பது. வ தஷ்மீத்தில் ஆதிசி, தும்மியவர் அல்ஹம்துலில்லா சொன்னா அதுக்கு பதிலாக யர்ஹமுகல்லா என்று சொல்வது. யர்ஹமுகல்லான்னா என்ன? அல்லாஹ் உன் மீது அருள் பொழிவானாக. இன்னொரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹக்குல் முஸ்லிமி சித்துன், ஒரு முஸ்லிமுடைய உரிமைகள் 6. இதா லகீதஹு, நீ அவனை சந்தித்தால். அந்த ஹதீஸ்ல என்ன வந்துச்சு? அவன் உனக்கு சலாம் சொன்னா பதில் சொல்வது. இங்க என்ன இருக்கு? இதா லகீதஹு, நீ அவனை சந்தித்தால் ஃபசல்லிம் அலைஹி, அவனுக்கு சலாம் சொல்ல வேண்டும். முஸ்லிமை பார்த்த உடனே சலாம் சொல்லும், அது அவனுடைய உரிமை. அவன் சலாம் சொன்னா அதுக்கு நம்ம பதில் சொல்றது அவனுடைய உரிமை. வ இதா தஆகா, அவன் உனக்கு அழைத்தால் ஃபஅஜிப்ஹு, அவனுடைய அழைப்புக்கு பதில் சொல்லு. ஃபைதஸ்தன்சஹகா, அவன் உன்னிடத்தில் நல்லுபதேசத்தை கேட்டால் ஃபன்சஹ் லஹு, அவனுக்கு நேரான உபதேசம் கொடு. உபதேசம் கொடுக்கின்ற விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஒருவர் உபதேசம் கேட்கிறாருல்ல, அவருக்கு உபதேசம் செய்யற நேரத்துல நம்முடைய நலம் பார்க்க கூடாது. அவனுக்கு என்ன நல்லதோ அதான் அவனுக்கு சொல்லணும். அவன் வந்து கேட்கிறான், பாய், நான் வந்து 1 லட்சம் ரூபாய் இருக்கு, நான் எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா கரெக்டா இருக்கும்? அவன் என்ன கேட்கிறான், அவனுக்கு எது நல்லது தானே கேட்கணா. திடீர்னு இவர் சொல்லுவார், எங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை, ஏன் பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்போ நீங்க அவனுக்கு நசீஹத் கொடுக்கல, உங்க நலத்துக்காக பேசுறீங்க, புரியுதா? இன்னொருத்த வந்து கேட்கிறான், நான் வியாபாரம் செஞ்சு ரொம்ப டயர்ட் ஆயிடுறேன், என்ன செய்யணும்னு சொல்லி கேட்கிறான். இப்போ நம்முடைய சிந்தனையில என்ன இருக்கணும், அவனுக்கு எது நல்லதை தானே சொல்லணும். எனக்கு அவன் மேல பொறாமை இருக்கு, பா அதான் சொல்றேன்ப்பா, அந்த பிசினஸ் எல்லாம் விட்டுருப்பா, நீ பிசினஸ் எல்லாம் விட்டுட்டு நீ வந்து காசிக்கு போயிடு, ஹிமாலயாவுக்கு போயிடு. இப்போ பொறாமையின் காரணமாக நான் நசீஹத் கொடுக்கிறேன். முடிந்த அளவுக்கு உபதேசம் தராதீங்க, முடிந்த அளவுக்கு உபதேசம் தராதீங்க. உபதேசம் கேட்டால் அவனுக்கு எது நல்லதோ அதான் நாம உபதேசமாக சொல்ல வேண்டும். ஃபைதா ஆதாசா, ஒருவன் தும்மினால், ஃபஹமிதல்லாஹா, தும்மியதற்கு பிறகு அல்ஹம்துலில்லா சொன்னா, ஃபஷம்மித் ஹூ, அதுக்கு பதிலாக யர்ஹமுகல்லா சொல்லு. வைதா மரிதா ஃபஉத்ஹு, அவன் நோயாளியாக இருந்தால் அவனுடைய நோயை விசாரி. வைதா மாதா, அவன் இறந்தால், ஃபத்தபிஉஹு, அவனுடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லு. உரிமைகள் பல, ஆனா எந்த அளவுக்கு நாம கேட்டு இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு நாம கேட்டோமோ அந்த விஷயங்கள் மீது நாம் அமல் செய்தாலேயே அல்ஹம்துலில்லா நாலாபுறத்துல சந்தோஷம்தான் இருக்கும். புரியுதாங்க? இதெல்லாம் அவங்களுடைய உரிமைகள். ஒரு முஸ்லிம் எனக்கு சலாம் சொல்லி நான் அவனுக்கு பதில் சொல்லலை என்றால் அவனுடைய உரிமை நான் எடுத்துட்டேன். மறுமை நாள்ல அவன்கிட்ட வந்து கேட்பான். ஜனாசா போகுது, என்கிட்ட நேரம் இருக்கு, நேரம் இருந்து கூட நான் ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லவில்லை என்றால் நான் அவன் மீது செய்த அநியாயம். புரியுதாங்க? கடைசியில ஒரு ஹதீஸ் கேட்கிறீங்களா? இல்ல போதுமா? கேட்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் யாரும் உண்மையான மோமின் ஆக முடியாது, ஹத்தா எதுவரை என்றால், யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி, தனக்கு எது அவர் விரும்புகிறாரோ, தனக்கு என்ன நடக்கணும்னு சொல்லி விரும்புகிறாரோ அது அவருடைய சகோதரருக்காக விரும்பும் வரை அவர் மோமினாக, முழுமையான மோமினாக ஆக முடியாது. நான் எனக்காக என்ன விரும்புறேன்? என்னுடைய பிள்ளைகள் எல்லாமே வந்து நல்ல மார்க்ஸ் வாங்கணும். அதே ஆசை மற்றவர்களுடைய பிள்ளைகளுக்காக எனக்கு என் உள்ளத்துல இருக்கணும். அப்படி இல்லையா நான் உண்மையான மோமின் இல்லை.
நான் சந்தோஷமாக வாழணும், என்னுடைய சகோதரர்கள் எல்லாமே சந்தோஷமாக வாழ வேண்டும், நான் மட்டும் தான் சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி இருக்கு பாருங்க. இது மோமினுடைய அடையாளம் இல்ல. என்னுடைய வீடு மற்றவர்களுடைய வீடை விட சிறந்த வீடாக இருக்கணும், இது மோமினுடைய அடையாளம் இல்ல. என்னுடைய பிள்ளைகள் தான் டாப்பா வரணும், இது மோமின்களுடைய அடையாளம் இல்ல. என்னுடைய பிள்ளைகளும் டாப்பா வரணும், மற்றவங்களுடைய பிள்ளைங்களும் டாப்பா வரணும், இது மோமினுக்கு அடையாளம். புரியுதா? நானும் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நம்முடைய நிலைமை என்ன இருக்கு தெரியுமா? மற்றவர்கள் சந்தோஷமாக இருக்கும் வரை நமக்கு சந்தோஷம் கிடைக்காது, துக்கம். நீங்க ஹாப்பியா தானே இருக்கிறீங்க, எல்லாமே எல்லாத்துக்கிட்ட அதானே இருக்கு. இப்போ நம்முடைய மகிழ்ச்சி எப்போ வருதுன்னு சொன்னா, மற்றவங்க சந்தோஷமாக இல்லை, மற்றவங்களுக்கு நஷ்டம் நடந்துச்சுன்னா நமக்கு சந்தோஷம். என்ன நடந்துச்சு தெரியுமா? என்ன நடந்துச்சு? அவருடைய ஜாப் போயிடுச்சு. என்ன நடந்துச்சு தெரியுமா? அவர் பிள்ளை என்ன ஃபெயில் ஆயிட்டான். இது மோமினுடைய அடையாளம் இல்லை. மற்றவர்கள் சந்தோஷமாக இருந்தால் மற்றவங்களுடைய சந்தோஷத்தில் நம்முடைய சந்தோஷத்தை நான் பார்க்க வேண்டும். எதை நாம் கேட்டோமோ அதன் மீது அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.